Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். வாசனைக்காக 3 ஏலக்காய், 3/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்க்குறேங்க. இது வந்து தித்திப்பாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணும்னா அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு அதில் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா நைஸாக கிடைக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா சலிச்சு எடுத்துடலாம். செய்கிறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இப்போ நம்ம இதை உருண்டையாக பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக நெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் தான் நெய் தேவைப்படும், அதிகமாக தேவைப்படாது. நீங்கள் பெட்டி கடைகளில் வாங்கி பால்கோவா சாப்பிட்ருப்ப இல்லைங்களா, கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நெய் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு அழகாக வந்துருச்சு. இதை நீங்கள் வந்து உருண்டையாக கூட பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பால்கோவா அச்சில் சேர்த்து செய்ய போகிறேங்க. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உருண்டையை கூட பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அச்சில் வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க இன்னுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி அச்சு வச்சு லைட்டாக ஒரு 2 தடவை அழுத்தி விட்டுட்டு வெளியே எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பால்கோவா மாதிரியே கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக நம்ம வந்து பிஸ்தா எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.